உதிப்புக்கள் 93இன் சார்பான இனிதான மகிழ்வான வணக்கம் உங்கள் அனைவருக்கும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களோ? இல்லை என்று சொல்லுங்க. ஓ மட்டும் சொல்லாதீங்க, யாருமே சந்தோஷமா இருக்கிற இல்லையா? எல்லாருக்குமே பிரச்சனை வச்சு கிட கடவுள். அப்புறம் நான் நினைக்கிறது இதுதான் நீதி உள்ளதவன் சொல்றதோ, எல்லாருக்கும் பிரச்சனை வச்சு கிடக்கு. எனக்கு இந்த பிரச்சனை, உனக்கு காசு இல்லை, உனக்கு கணவனால பிரச்சனை, உனக்கு மனைவியால பிரச்சனை, உனக்கு பிள்ளையால பிரச்சனை, உனக்கு உடுப்பு இல்லை, உனக்கு வாழ நல்ல வீடு இல்லை, இன்னொரு ஆளுக்கு நோய் இருக்கு. Don't worry, don't worry, be happy. நீங்கள் சந்தோஷமாக வாழ யாரையும் விட இல்லை கடவுள். இதனால தான் கடவுள் நீதி உள்ளவரோண்டு நான் சில நேரம் நினைக்கிறது. திருப்தியாக ஆக்கி கொள்ளுங்கோ. திருப்தியாக உண்ணுறீங்களா, உடுக்குறீங்களா, சுவாசிக்கிறீங்களா? முக்கியமாக சுவாசிக்க வச்சது இல்லைன்னா ராத்திரி சுவாசிக்காட்ட இந்த நொடி நான் சுவாசிக்காட்ட நீங்களும் இல்லை நானும் இல்லை. அதுக்கு நன்றி சொல்லுங்கோ. கிரெட்டிடியூட், நன்றி சொல்லுங்கோ இயற்கைக்கு. இந்த தை மாதம் எங்களோட மரப்புரிமை மாதம், பொங்கல் மாதம், அதை நினைச்சு கொண்டு என்று சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக யாருமே இருக்கலாம். நினைச்சு திருப்தியாக நீங்கள் ஆக்கி கொள்க. எனக்கும் ரொம்ப பிரச்சனை, என்ன செய்கிறேன், அது வருது போகுது போகும் இல்லை போகாட்டு நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று நான் சொல்ல மாட்டேன். திருப்தியாக இருக்கிறேன். நீங்களும் ஒவ்வொருத்தரும் திருப்தியாக இருப்பீங்களோ? நான் புது வருஷத்தில் சொன்ன மாதிரி இன்றைக்கு முழுக்க உங்களுக்காக வாழ்ந்தீங்களோ, உங்களோட டைரி எழுதுனீங்களோ, இன்றைக்கு நடந்தீங்களோ, ஆரோக்கியமாக உண்டீங்களோ, சிரிச்சிங்களோ, மற்றாக்களோட காய்ச்சிங்களோ என்று சொல்லி அந்த டயரியும் மறக்காதீங்கோ என்று சொல்லிக்கொண்டு உங்களுடன் உதிப்புக்கள் 93 வரை இருக்கின்றார்கள். கருத்தாடு களத்தோட வாருங்கள், நீங்கள் பகிருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லிக்கொண்டு நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்க முடியாது, திருப்தியாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று மீண்டும் சொல்லிக்கொண்டு பொங்கல் மாதம் பொங்க வேண்டும். ஆங்கில புத்தாண்டு முடிந்த இந்த நாளத்தில் பொங்கல் வந்திருக்கிறது. நாங்கள் பொங்குவோம், வீட்டில் இருந்து ரெண்டு பலகாரம் செய்வோம், வடை சுடுவோம், பொங்குவோம், லீவ் எடுப்போம், பிள்ளைகளோட கொண்டாடுவோம். ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டாடுங்கோ. நாளைக்கு இருப்போம், நாளாண்டைக்கு இருப்போம் என்று சொல்லாதேங்கோ. அப்போ கொண்டாடுங்கோ, பிள்ளைகளோட வீட்டில் இருங்கோ என்று சொல்லிக்கொண்டு மகிழ்வாக கொண்டாடுங்கோ. எல்லாரும் கொண்டாடுங்கோ. ஆனால் இந்த எல்லா இடம் பிரிஞ்சிருக்கிறாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு செய்கிறாங்க. அதில் நீங்கள் போகாதேங்கோ, ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல பொங்கலை கொண்டாடுங்கோன்னு சொல்லிக்கொண்டு எங்களுக்கும் நாங்களும் பொங்கலை கொண்டாடி சூரியனுக்கு நன்றி சொல்லுவோம். சூரியன் எங்களை சுட்டெரித்தாலும் அவன் நன்மை செய்கிறவன் தீமை செய்கிறவன் என்று நினைச்சு அவன் ஒளியை தராமல் விடுகிறதில்லை. அவன் நன்மை செய்கிறவனுக்கும் தீமை செய்கிறவனுக்கும் ஒளியை தாரான், மழையை தாரான், வளமாக தாரான் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நல்லவர்களாக இருப்போம். நல்லவர்களாக இருந்தால் கொஞ்சம் மனதில் சந்தோஷம் இருக்கும். அவ்வளோதான், அவ்வளோதான், அதுதானே வேணும். அடுத்தளவு சாகிறதா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இப்போ எல்லாம் மூச்சு முன்னேறவும் மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, உடல் ஒன்று இருக்குது. இந்த உடலில் இங்கே தான் இருக்குது எல்லாம். இது நீங்கள் நானும் பார்க்குறோம். அதனால் தீமை செய்யக்கூடாதுன்ற தீமை செய்யத்தான் வரும். ஆனால் கூடாது கூடாது செய்யக்கூடாதுன்னு நினைங்கோ.
சந்தோஷமாக வாழலாம். Be happy. உதிப்புக்கள் 93ஓட வார ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு ஃபார் டிவியோட இணைந்திருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எனக்கு யூடியூப்பில் சிவாஜினி எனக்கு யாரோ தெரியாது வாழ்த்திருக்கிறீங்கள், உங்களுக்கு நன்றி. எல்லாரும் போகிற வார இடங்களெல்லாம் வாழ்த்துறீங்க, அங்கே வந்து வாழ்த்தாட்டா அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றி.